பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திலே நாம் தியானிக்கும்படியாய் நாம் தெரிந்து கொண்ட வசனம் நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும். ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் விரும்புகிற ஒரு குணம் தாழ்மை. பைபிள் முழுவதுமே நீங்கள் வாசி பார்த்தீங்கன்னா இந்த தாழ்மையை குறித்து ஆண்டவர் பேசாத இடங்கள் இருக்காது. ஆண்டவருக்கு மிகவும் மிகவும் பிடித்த ஒரு காரியம் தாழ்மை. தாழ்மையோடு இருக்கிற மனிதனுக்கு ஆண்டவர் நிறைய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். இன்னைக்கு நமக்கு இருக்கிற உலக வாழ்க்கையில் நமக்கு இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை பொருளாதார பிரச்சனை. அது இந்தியா, ஆப்பிரிக்கா போன்ற பொருளாதாரத்தில் பின்தங்கின நாடுகளில் இது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பொருளாதார வாழ்வில் தான் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு கடன் வாங்கிக்கிட்டு பல விதமான பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த பிரச்சனையை எளிமையாய் தீர்ப்பதற்கு அவர் கற்றுத்தருகிற காரியம் பாருங்கள், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். தாழ்மையோடு இருங்கள். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். மனிதனுக்கு இந்த மூணு தான் தேவை. இந்த உலகத்தில் வாழும் பொழுது நம்முடைய வாழ்வுக்கு தேவையான எல்லாம் நமக்கு தேவை. அது ஐஸ்வர்யத்தை குறிக்கும். மகிமை, ஜீவன். இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஆண்டவர் நமக்கு தருகிற மகிமை நித்திய ஜீவன். இந்த காரியங்கள் எங்கிருந்து வருது பாருங்க. தாழ்மையோடு நடந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையின் எல்லா படி மட்டங்கள்லையும் நம்ம தாழ்மையோடு இருக்கணுங்கிறதுக்கு தான் ஆண்டவர் இந்த உலக வாழ்க்கையே உருவாக்கி வச்சிருக்கார். குழந்தை பிறக்குது, அது பெற்றோர்களுக்கு தாழ்மையாய் நடந்து கொள்ளணும். தாழ்மை, கீழ்ப்படிதல் ரெண்டையும் கூட எடுத்துக்கலாம். அப்புறம் பள்ளிக்கூடங்கிற அமைப்பு ஏன் வச்சுருக்காங்கன்னா, பள்ளிக்கூடத்தில் போய் தான் படிக்கணுமா? கம்ப்யூட்டரில் இப்போல்லாம் தொழில்நுட்பத்தில் வீட்டில் இருந்தே படிக்கலாமே. பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்கறத விட இன்றைக்கி வீட்டில் இருந்தே கம்ப்யூட்டர் நமக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லித்தர்றது அதிகமாக இருக்குது. எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கலாமா.
அப்போது ஏன் பள்ளிக்கூடம்? அங்கே கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளணும். எல்லா மட்டத்திலையும், கல்லூரி படிப்பு, அப்புறம் வேலை, மேல் அதிகாரிகளுக்கு நம்ம கீழ்ப்படியணும். அங்கேயும் அதான் சிஸ்டம் தான். இந்த கீழ்ப்படிதல் வாழ்க்கையில் நம்ம வளர்ந்து வரும் பொழுது இன்னும் சில பகுதிகள் கீழ்ப்படியாமல் இருக்கும். உடனே கல்யாணம், திருமணம் ஆன பிறகு இன்னும் கூட அந்த கீழ்ப்படிதலில் அடுத்த ஒரு முழுமைக்குள்ளே வரும். பிள்ளைகள், வாழ்க்கையே எல்லா படிநிலையிலையும் கீழ்ப்படிதலையும் தாழ்மையும் கற்றுக்கொள்கிற மாதிரி தான் ஆண்டவர் இந்த பூமிங்கிற சிஸ்டத்தையே வச்சுருக்கார். ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே தாழ்மையான ஒரு மனதை எனக்கு தாங்க, மேட்டிமை சிந்தனையை என்னை விட்டு எடுத்து போடுங்க. மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே நாங்கள் தாழ்மையோடு நடந்து கொள்ளுகிற அந்த குணத்தை எங்களில் பெருகச் செய்யும். எங்களிடத்தில் தாழ்மைக்கு விரோதமான காரியங்களை எடுத்து போடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.